Praise the Lord. கர்த்தருடைய பிரசன்னம் மகிமைப்படுவதாக. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. நிறைய பேர் நம்ம பலவீனமாக இருக்கிறோம், சுகவீனமாக இருக்கிறோம். சில நேரங்களில் சில விஷயங்களில் கிளைமேட்டுக்கு தகுந்த போல் நம்முடைய உடல்நிலை சப்போர்ட்டாக வருவதில்லை. ஆனால் வசனம் சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அருளப்பட்ட அந்த பவுல் அப்போஸ்தலனுக்கு இந்த சோர்வுகள். ஏசப்பா கெத்செமனே தோட்டத்தில் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். அவருடைய வேர்வையின் பெருந்துளிகள் பூமியில் இரத்தமாய் நனைத்தது. உடனே வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி ஏசப்பாவை பலப்படுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த பூமியில் இருக்கிற நம்ம எல்லாருக்குமே ஏதாவது ஒரு சோர்வுகள் வரதான் செய்யும். அந்த சோர்வுகளை ஜெயம் எடுப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு தூதர்கள் இருக்கிறார்கள். நமக்குன்னு ஒரு தூதர்கள் இருக்கிறார்கள். உடனே அந்த இடத்துல நடந்த சம்பவத்தை பாருங்க. ஏசப்பா அந்த இடத்தை விட்டு எழுந்திருக்கிறார். இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். நிறைய நேரங்களில் நம்ம பலவீனத்தோடும் ரொம்ப மன வியாகுலத்தோடும் இருக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த வார்த்தையை சொல்லி ஜெபம் பண்ணலாம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே, ஆமாம், எனக்கு கர்த்தர் சுகம் தருவார், என் குடும்பத்தில் ஒரு அற்புதம் செய்வார், என் சகோதரருக்கு, என் சகோதரிக்கு, என் தாயாருக்கு, என் தகப்பனாருக்கு அற்புதம் செய்வார், பலத்தால் இடை கட்டுவார், உதவி செய்வார் என்ற ஒரு வார்த்தையை சொல்லி நம்ம கேட்கும்போது தேவன் மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஆசத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆண்டவருடைய அந்த அன்பு பிரசனம் நம்முடைய வாழ்க்கையில் தொடுவதற்கு அந்த வார்த்தையை நாம் அறிக்கையிட வேண்டும். எத்தனையோ விஷயங்கள் பைபிளில் சொல்லப்பட்டிருந்தாலும் அறிக்கையிடுகிறதுனால ஒரு ஆற்றல் பிறக்கிறது. இந்த வார்த்தை என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவின் நாட்டிலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் என்று நம்புகிறேன். இந்த வார்த்தையை சொல்லி யார் பேரையாவது சொல்லி சொல்லி சுகத்திற்காக ஜெபியுங்க, அற்புதம் செய்வார். இல்லை உங்களுக்கு சுகம் தேவையில்லை, உங்களுக்கு பணம் தேவை, அந்த வார்த்தையை சொல்லி கேளுங்க, கர்த்தர் அற்புதம் செய்வார். இயேசுவின் நாமத்தினால நிறைய நேரங்கள் இந்த வார்த்தை எங்களை பலப்படுத்தினதை நான் பார்த்திருக்கிறேன்.
ஒன்றுமே இல்லாமல் இருப்பேன். என்னுடைய தேவைகள் என்னவோ அதற்கு கர்த்தர் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்து கொண்டிருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. ஆஃப்டர் எனக்கே தேவன் இப்படி செய்கிறார் என்றால் நீங்கள் எல்லாம் மத்தரும். அதனால் இந்த வார்த்தையை சொல்லுங்கள். பிலிப்பியர் நான்கு பதிமூணு சொல்லுகிறதார், ஆண்டவரே என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் சொல்லுகிறதே. நானும் இந்த வார்த்தையின் பிரகாரம் ஆசிரமாக இருக்கணும், என் குடும்பமும் ஆசிரமாக இருக்கணும், சுகமாக இருக்கணும், பலத்தோடு இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும், எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா என்று சொல்லி மன்றாடி பாருங்க. கர்த்தர் மிகப்பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். மருத்துவர்களால் கூடாதது தேவனால் கூடும். அந்த தேவனுடைய நாம மகிமைப்பட இந்த நாள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் எல்லோருக்கும் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். அந்த ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கும் எனக்கும் நிறைவாய் வேணும். ஜெபம் இல்லாமா? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இதை வார்த்தையை யாரெல்லாம் கேட்கிறார்களோ, சொல்லுகிறார்களோ, செயல்படுகிறார்களோ, சிந்திக்கிறார்களோ அங்கெல்லாம் அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியம் செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.